முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் களப்பு கடலுக்கு தொழிலுக்கு சென்ற இளைஞன் இனம் தெரியாதோரால் கொலை செய்யப்பட்டு சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் ஒன்று இன்று இடம்பெற்றிருக்கிறது. கொக்கு தொடுவாய் வடக்கினைச் சேர்ந்த ஜெயராஜ் சுபராஜ் என்ற இருபத்தி ஒரு வயதுடைய இளைஞனை இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கொக்கு தொடுவாய் கோட்டைக்கேணி பிள்ளையார் ஆலயத்திற்கு முன்னூறு மீட்டர் முன்பாக கொக்கு தொடுவாய் களப்பு கடலில் நேற்றிரவு தொழிலுக்கு சென்ற இளைஞன் இன்று அதிகாலை தொழில் முடித்து மோட்டார் சைக்கிளில் திரும்பிய போது இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறதாகவும் தெரிய வந்திருக்கிறது. குறித்த இளைஞனை துரத்தி வந்த இனம் தெரியாத நபர்கள் கொக்கு தொடுவாய் களப்பு கடலில் இருந்து ஐநூறு மீட்டர் தூரத்தில் வைத்து கூரிய ஆயுதத்தால் வெட்டி கொலை செய்திருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகின்றது. இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் நபர் ஒருவர் தொழிலுக்கு செல்லும் போது குறித்த இளைஞன் வீதியில் விழுந்து கிடப்பதை அவதானித்துள்ளார். அந்த பகுதியில் யானை நடமாட்டம் அதிகமாகையால் யானை அடித்து விட்டதோ என நினைத்து குறித்த இளைஞனின் தந்தையும் கிராம அபிவிருத்தி சங்க தலைவரும் விரைந்து அவ்விடத்திற்கு சென்று பார்த்த போதே இளைஞனின் உடலில் வெட்டு காயங்கள் இருந்திருக்கிறது. பின்னர் கொக்கு தொடுவாய் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை தொடர்ந்து தீவிர விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அத்துடன் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி தர்மலிங்க பிரதீபன் சடலத்தை பார்வையிட்டு மோப்பநாய் சகிதம் சோதனையை மேற்கொள்ளுமாறும் கைவிரல் அடையாளத்தை பரிசோதனை மேற்கொள்ளுமாறும் உடலத்தை உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்குமாறும் போலீசாருக்கு உத்தரவிட்டிருக்கிறார். மோப்பநாய் சகிதம் போலீசார் மற்றும் தடவியல் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அத்துடன் குறித்த இளைஞனின் அத்தானை விசாரணைக்காக போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். குறித்த இளைஞன் யாரால் கொலை செய்யப்பட்டார், என்ன காரணத்திற்காக கொலை செய்யப்பட்டார் என பல்வேறு கோணத்தில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. குறித்த இளைஞன் குறித்த இளைஞன் சிறந்த மரதனோட்ட வீரன் என்பதுடன் வடமாகாணத்தில் பல சாதனைகளை கடந்த காலங்களில் பெற்றிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.